நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். வீட்டில் மலை மலையாக பணம் சேர வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த ஒரு எளிமையான பத்து வழிகளை கடைப்பிடித்தாலே போதும், பணம் மலை மலையாக சேரும் அப்படிங்கிறதும், நிரந்தர கோடீஸ்வரர் ஆகணும்னா இந்த ஒரு வழிமுறை ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். கோடீஸ்வரர் ஆக வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். அதற்காக பல வழிகளில் முயற்சி செய்துக்கிட்டே இருந்தாலும் கூட சில விஷயங்களை நம்ம கடைப்பிடிப்பதன் மூலம் மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கப்பெற்று மலைமலையாக பணம் குவிக்கப்பெற்று கோடீஸ்வரராக வாழலாம் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அந்த வகையில் எளிமையாக செய்யக்கூடிய பத்து வழிகள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சிடலாம். பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் பணத்தை மலை மலையாக சேர்த்து கொள்வதற்கான வழிகள், அதிலும் சிறந்த பத்து வழிகள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மகாலட்சுமி அப்படிங்கிறவங்க செல்வத்திற்கு அதிபதி அப்படின்னு நமக்கு தெரியும். செல்வத்திற்கான இறைவன் அப்படின்னு எல்லாரிலும் சொல்லப்பட்டாலும் மகாலட்சுமி பதினாறு வகையான செல்வங்களை வழங்கக்கூடிய தெய்வம் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த மகாலட்சுமி கடாட்சம் வீட்டில் இருந்துக்கிட்டாலே பணம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வழியில் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் சிறந்த எளிமையான வழிகள், பணத்தை வீட்டிற்குள் ஈர்க்கும் வழிகள் என்ன அப்படிங்கிறத முதலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலாவது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு எப்படி கிருஷ்ணரோட பாதத்தை கிருஷ்ணரை வீட்டிற்கு அழைப்பதற்கு கிருஷ்ணர் பாதத்தை நம்ம வரைவோமோ அதே மாதிரி மகாலட்சுமி தாயாரை வீட்டிற்கு அழைப்பதற்கும் பூஜை அறையில் அவருடைய பாதங்களை வரைந்து வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. மகாவிஷ்ணுவின் திருமார்பில் நிரந்தரமாக வாசம் செய்யக்கூடியவள்தான் திருமகள். அந்த திருமகளின் பாதம் நம்ம வீட்டு பூஜை அறையில் எப்பவுமே இருக்கும் மாதிரி பார்த்துக்கிறது பணம் குவிவதற்கான மிகப்பெரிய ஒரு வழியாகவே இருக்கும். இதனால் மகாவிஷ்ணுவையும் நம்ம வீட்டிற்கு அழைத்து வர வைக்கும் இந்த ஒரு செயல் அப்படிங்கிறது உண்மை. இவர்கள் ரெண்டு பேரோட ஆசிகள் நமக்கு கிடைத்து விட்டால் அனைத்து விதமான பாவங்களும் சாபங்களும் நீங்கிவிடும் அப்படிங்கிறதும், செல்வ வளமும் அமைதியும் வீட்டில் எப்பொழுதுமே நிலவும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அடுத்ததாக பார்த்தோன்னா, வீட்டில் பூஜை அறையில் தினமுமே இரண்டு மண் அகல் விளக்குகளில் நெய் விட்டு தீபம் ஏற்றுவது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயம். என்னதான் காமாட்சி அம்மன் விளக்கு பித்தளையில் ஏத்தாலும் கூட, வெள்ளி விளக்கு வீட்டில் ஏற்றினாலும் கூட, இந்த ரெண்டு மண்ணிலான அகல் விளக்கு நெய் தீபம் போட்டு பஞ்சு திரி போட்டு ஏற்றும் பொழுது அது ஒரு தெய்வீக கடாட்சத்தை உண்டு பண்ணும் அப்படின்னும், அதோடு மட்டுமல்ல தாமரை மலர்கள், தேங்காய், ஏதாவது ஒரு இனிப்பு அல்லது பாயாசம் இது இது எல்லாத்தையுமே படைத்து வழிபட மகாலட்சுமியின் மனதை குளிர செய்யும் இந்த ஒரு செயல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தினமுமே இப்படி செய்ய முடியலைன்னா கூட முடிந்தவரை வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரையில் இதை செய்வது ரொம்பவே சிறப்பு. ரெண்டு மண் அகல் விளக்குகளில் நெய் தீபமேற்றி இந்த ஒரு வழிபாடு ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அடுத்த விஷயம், முக்கியமான வழி அப்படின்னா மகாலட்சுமியின் அருளை பெறணும் அப்படின்னா தினமுமே மனமுருகி லக்ஷ்மி காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்வது ரொம்பவே சிறப்பு. இந்த மந்திர ஜபத்தின் போது தாமரமணி மாலையை கையில் வைத்துக்கிட்டு ஜபம் செய்வது ரொம்பவே விசேஷம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தாமரை மணி மாலையை எல்லா கடைகளிலும் இப்போ கிடைக்குது. அந்த மணி மாலையை வாங்கி வைத்துட்டு லக்ஷ்மி காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்வது ரொம்பவே சிறப்பு. தாமரையில் மகாலட்சுமி தேவி வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால் தாமரை மணி மாலையை கையில் வச்சுக்கிட்டு லக்ஷ்மிக்குரிய மந்திரத்தை சொல்லி வந்தோன்னா வறுமையில் இருந்து விடுபடுவதற்கான ஒரு வழியாகவே இருக்கும். அது மட்டுமல்ல, பணத்தை மலை போல் குவிப்பதற்கான ஒரு வழியாகவும் இந்த ஒரு வழி இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. அடுத்தது பார்த்தோன்னா வீட்டில் சங்கு வைத்திருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிலும் வலம்புரி சங்கு வைப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. நேர்மறை சக்திகளை ஈர்க்கக்கூடியது இந்த சங்கு அப்படிங்கிறது உண்மை. வீட்டில் பூஜை அறையில் வலம்புரி சங்கு வைத்து வழிபடுவது அப்படிங்கிறது மகாலட்சுமி வீட்டில் இருப்பதற்கு சமமாகவே பார்க்கப்படுது. வீட்டில் மகாலட்சுமியோட அருள் எப்பொழுதுமே நிறைந்திருக்கும் அப்படின்னும், சங்கு வீட்டில் இருந்தால் துன்பங்கள் நீங்கும் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் குபேரனையும் குறிக்கக்கூடியது அப்படிங்கிறதுனால செல்வ வளத்தை ஈர்க்கக்கூடிய அந்த சங்கு எப்பொழுதுமே பூஜை அறையில் இருக்குமாறு பார்த்துக்கணும். அதே போல் சங்கு அப்படிங்கிறது எப்போவுமே சுத்தமான இடத்தில் சுத்தமான துணி வைத்து வைக்கப்பட வேண்டும் அப்படின்னும், வெள்ளை கலர் அல்லது சிவப்பு நிறம் அல்லது மஞ்சள் நிற துணியின் மீதே சங்கினை வைக்க வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. வெள்ளியோ அல்லது மண் பாத்திரத்தில் சங்கினை வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா பார்த்துப்பது. பூஜை சமயங்களில் சங்கில் தண்ணீர் நிரப்பி வைத்து அதனை வீடு முழுவதும் தெளிப்பதால் எப்பொழுதுமே மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்தே இருக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தவரை சங்கை துடைத்து பன்னீரால் துடைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே பார்க்கப்படுது. அடுத்த வழி என்ன, முக்கியமான எளிமையான வழி என்னன்னு பார்த்தோன்னா, வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் முடிந்தவரை தாமரை தண்டு திரியை பயன்படுத்தி நெய் விளக்கு ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இது மகாலட்சுமியின் அருளை நமக்கு முழுவதுமாக பெற்றுத் தருவதோடு மட்டுமல்லாமல் கஷ்டங்கள் நீங்குவதற்கு ஒரு தடையாகவும் இருக்கவே அது பார்க்கப்படுது. அடுத்த முக்கியமான வழி அப்படின்னு பார்த்தோன்னா, வீட்டில் எப்பொழுதுமே துளசி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது.
வெள்ளிக்கிழமையில் முடிந்தவரை துளசி செடிக்கு முன்பாக விளக்கேற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தினமுமே வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. அப்படி வழிபட முடியாதவர்கள் வெள்ளிக்கிழமையாவது வழிபட்டு துளசி செடிக்கு தேவையான பராமரிப்பு கொடுத்து துளசி செடியை வெள்ளிக்கிழமையில் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. துளசி செடியில் அப்படின்னா அனைத்து தெய்வங்களும் வாசம் செய்வதாக ஐதீகம். அதற்கு தீப தூபம் ஏற்றி வைத்து நம்ம வழிபாடு செய்வதால் அந்த இடமே தெய்வீகமயமாக மாறிவிடும். அப்படிங்கிறதுனால அந்த சமயத்தில் துளசி செடியிடம் நம்ம வேண்டும் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. முடிந்தவரை துளசி வழிபாடு அப்படிங்கிறது வீட்டில் இருப்பதை நம்ம பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் வீட்டில் எப்பொழுதுமே பணம் அப்படிங்கிறது சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னா பணம் சேர்த்து வைக்கும் அந்த ஒரு பெட்டி அப்படிங்கிறது தேக்கு மரத்தில் ஆனதாக இருந்ததாக ரொம்பவே சிறப்பு. தேக்கு அப்படின்னாலே பணத்தை எப்பொழுதுமே மரப்பெட்டியில் வைத்து எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால அதிலும் தேக்கு மரத்தில் வைப்பு எடுப்பது அப்படிங்கிறது பணத்தை தேக்கும் அந்த மரம் தான் தேக்கு மரம். அதனால் முடிந்தவரை பணம் பல மடங்காக பெருகணும் அப்படின்னா பணத்தை தேக்கு மர பெட்டியில் வைத்து எடுப்பது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமாக பார்க்கப்படுது. அதே போல் அடுத்த விஷயம் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, வீட்டில் மூங்கினால் செய்யப்பட்ட புல்லாங்குழலை வீட்டில் வைத்திருப்பதால் வீட்டில் எப்போவுமே ஒரு விதமான நிம்மதியும் அமைதியும் வீட்டில் இருக்கும். எப்போவுமே பட்டு துணியில் சுற்றியே அந்த புல்லாங்குழலை வைக்க வேண்டும் அப்படின்னும், புல்லாங்குழல் மகாவிஷ்ணுவின் அவதாரமாக கிருஷ்ண பரமாத்மாவுக்கு ரொம்பவே விருப்பமான ஒரு பொருள் அப்படிங்கிறதுனால இதை வைத்திருப்பதால் மகாலட்சுமி அருளோடு கிருஷ்ண பரமாத்மாவின் முழு ஆசிர்வாதமும் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. நல்ல நல்ல அதிர்வலைகள் வீட்டில் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதும் உண்மை. அதே போல் வெள்ளிக்கிழமையில் அரிசியில் வெல்லம் கலந்து பசுமாட்டிற்கு கொடுப்பது ரொம்பவே ஒரு புண்ணிய செயலாக பார்க்கப்படுது. தினமுமே வாயில்லா பிராணிகளுக்கு உணவு வைப்பது மகாலட்சுமியின் அருளை பெற்றுத்தர ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதிலும் குறிப்பாக பசுமாட்டிற்கு வெள்ளிக்கிழமையில் அரிசியில் வெல்லம் கலந்து பசுமாட்டிற்கு கொடுப்பது அப்படிங்கிறது பணத்தை ஈர்த்து கொள்வதற்கான ஒரு வழியாகவே பார்க்கப்படுது. இந்த வழிகளை பின்பற்றி பணம் மலை போல் சேர்த்து கொள்ள நம் வாழ்வில் செல்வ செழிப்பாகவும் சௌபாக்கியத்தோடும் வாழ இந்த ஒரு வழிகளை பயன்படுத்தி சந்தோஷமாகவும் நிறைவான வாழ்வை வாழலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.